முதல் உணவா தலை தித்திப்பு அப்படிங்கிறது ஆச்சார கோவை ஆச்சார கோவைங்கிறது ஆயிரத்தி எண்ணூறு வருஷம் முன்னாடி எழுதின நூல் அந்த நூல் மிக தெளிவா இருக்குது முதல் தலை தித்திப்பு தித்திப்புனா வெள்ளச்சக்கரை இல்ல இனிப்பு கொடுக்கக்கூடிய நல்ல பழங்களை சாப்பிடுது அதை முதல்ல சாப்பிடுங்கிறோம் ஆனா நம்ம என்ன பண்றோம் முதல்ல அதை சாப்பிட்றதே கிடையாது பழத்தை கடைசியா ராத்திரி பத்து மணிக்கு வெளிக்கு போனோம்னு சாப்பிட்றான் ஃபர்ஸ்ட் தலை தித்திப்பு முதல்ல பழத்துண்டுகளை சாப்பிடுங்க அது வாழைப்பழம் கொய்யா பழம் மாதுளம்பழம் நம்ம ஊர் பழங்களை எடுத்து சாப்பிட்றோம் அதான் முதல்ல இருக்கணும் பழங்கள் முன்னாடி முன்னாடிலாம் பழங்கள் பத்தி இவ்வளவு அறிவு கிடையாது யாராவது ஒரு ஆரஞ்சு பழம் நாலு கவர்ல வாங்கிட்டு போனால் அந்த வீட்ல யாரோ அப்படி அப்படி இருக்காங்கன்னு அர்த்தம் அப்படிதான் நினச்சோம் ஒரு காலத்துல பழம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாலே ஏதோ ஒருத்தர் உடம்பு சரியில்லாம இருந்தாதான் பழம் போகும் ஆனால் இன்றைக்கு பரவாயில்ல எல்லாரும் பழங்கள் சாப்பிட்ற ஒரு பண்பு கூடி இருக்கு ஆனா என்ன பழம் சாப்பிடுறோம் எல்லாம் இருந்து வந்த பழம் அப்படியே ஆப்பிள் எடுத்து அப்படியே பாலிஷ் போட்டு அது ஒரு இருந்து வாஷிங்டன் ஆப்பிள் அப்படியே இருந்து கிழக்கு ஐரோப்பாவிலேருந்து மஞ்சள் கலர்ல டென்னிஸ் பால் மாதிரி இருக்கிற கமலா ஆரஞ்சு கமலாவுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது அது இருந்து வரக்கூடிய மெடிரியன் ஃப்ரூட்டு அந்த மெடிரியன் ஃப்ரூட்டுங்கிறது ஆரஞ்சு பழத்துக்கும் திராட்சைக்கும் பிறந்தது அது பழத்தையும் இது கிரேப்ஸையும் வீரிய ஒட்டு ரகம் பண்ணி நிறைய ஜூசஸ் உள்ள ஒரு லெமனா உருவாக்கணும் தான் அந்த மெடீரியன் ஃப்ரூட் டென்னிஸ் பால் மாதிரி நம்ம பார்க்கறமே அது ஆரஞ்சு கமல ஆரஞ்சு இல்லை கமல ஆரஞ்சுன்னா தொலி தொலை தொலைன்னு இருக்கும் அப்படி ஒரு உதர உதறனா உள்ள இருக்க பழம் வெளியே வந்து விழுந்துரும் நார்ச்சத்துக்கள் நிறைந்து இருக்கும் அவர்கள் மேற்கத்திய நாடுல சாறு நிறைய குடிப்பாங்க ஒரு பிரேக்ஃபாஸ்ட்ல கான்டெம்பரரி பிரேக்ஃபாஸ்ட்ல அவனுக்கு ஜூஸ் வேணும் அதுக்காக அவர்கள் அந்த வீரிய இரவு ரகத்தை படைச்சாங்க மீதியை பூரா நமக்கு வித்துக்கிட்டு இருக்காங்க நண்பர்களே நம்ம ஊரில் பழம் இல்லையா நம்ம ஊரில் இருக்கிற வாழைப்பழம் நம்ம ஊரில் இருக்கிற பப்பாளி நம்ம ஊரில் இருக்கிற மாதுளை நம்ம ஊரில் இருக்கிற கொய்யா கிட்ட நிற்க முடியாததனுடைய மருத்துவ கருத்துக்கள் நண்பர்களே நம் ஊரில் எத்தனையோ மிக உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய பழங்களும் உணவுகளும் தானியங்களும் கொட்டி கிடக்கும் போது இந்த மாதிரி வெளிநாட்டு உணவுகள் வெளியூர்லேருந்து பேக்கிங் செய்து வரக்கூடிய உணவுகளை எடுக்கிறது தான் இப்படி யோசிக்க முடியாத நோய் கூட்டங்கள் வர்றதுக்கு காரணம்